அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ SSC GDக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபிசிக்கலுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய காத்திருப்புக்கான நேரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைய போகிறது. ஸோ ஃபிசிக்கல் எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? ஸோ நார்த் இந்தியாவில் வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் அட்மிட் கார்டு இந்த டேட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நார்த் இந்தியன் சேனல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து செப்டம்பர் செகண்ட் வீக் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் நடக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த SSC GD physical யார் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து CRPF வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சென்டர் அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து 105 சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்தியா முழுவதும் 105 சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC GD physical வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இன்ஜூரி ஆகாமல் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்துடலாம். பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நம்பிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து வரக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா வந்து டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துடும். அந்த பயம் வேண்டாம். ஏன்னா வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பண்ணிவிட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் விட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து என்ன பண்ணிவிடுங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னும் ஆகஸ்ட் 24ஆம் தேதி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 டேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. ஓகேங்களா? செப்டம்பர் செகண்ட் வீக்குக்கு ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். ஓகேங்களா? தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் பண்ணிகிட்டே இருங்க. வெற்றி உங்களுக்கு தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.